சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். மலையோட உச்சியிலேருந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் சரிவாக இருக்குது. நீங்கள் நிற்கிறதுக்கே ஒரு ஒரு மூணுலேருந்து நாலு அடி இருக்குது. அதுவும் ஒரு இடத்துல தான், மற்ற இடத்துலலாம் ரெண்டு அடி மூணு அடி தான் இருக்குது. சோலார் பேனல் பாருங்கள், காமிக்கிறேன். சோலார் பேனல் சுற்றி எல்லா பக்கமும் வச்சுருக்காங்க. பேனல் கீழே லைட் இருக்குது. மணி மூணு மணி. சூரியன் அதுக்கு பவர் ஏற்றிட்டுருக்காரு. சோலார் பேனல் கொப்பரையும் பார்த்துடலாம் வாங்க. கொப்பரையை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு வாங்கிட்டு கீழே இறங்குவோம். நல்ல வேளை இங்கே தனியாக வந்தேன். யாரையாவது கூட்டிகிட்டு வந்திருந்தேன்னா அவ்வளோதான், ஏறி இருக்க முடியாது. அவங்களும் ஏறி இருக்க மாட்டாங்க. நானும் பாதி வழியில் போயிருக்க வேண்டியது தான். இந்த கொப்பரையில் காடை துணி போட்டு எண்ணெய் ஊற்றி ஏறி வைப்பாங்க. ஷீவா, இந்த சங்கிலியை பிடிச்சிட்டு தான் நிற்கிறேன். காற்று பயங்கரமாக அடிக்குது, உட்காந்திக்கலாம். அந்த கொப்பரை சி எல்லாரையும் பாருங்கள். தயவு செஞ்சு தனியாக வந்துடாதீங்க, ரொம்ப ரொம்ப சிரமப்படுவீங்க. அதாவது சூரியன். இதுதான் சோலார் பேனல். ஹீட்டு உச்சி பிள்ளையார் விநாயகர் அங்கே இருக்கார். அம்மாடி இருங்க, இயற்கையா முழுசாக மெதுவாக அணு அணுவாக எடுப்போம். ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் இறங்க ஆரம்பித்தா தான் வெளிச்சம் இருக்கும் போதே இறங்க முடியும். சின்ன வயசுலேருந்தே மலை காடு இந்த மாதிரி பழகினவங்க மட்டும்தான் அந்த மலை ஏற முடியும். எல்லாராலையும் ஏற முடியாது. சின்ன வயசுலேருந்தே ரொம்ப சொகுசாக வாழ்ந்தவங்க இந்த மலை ஏறணுன்னா கோயிலுக்கு மட்டும் வரலாம், உச்சிக்கு வர முடியாது.
இந்த மலையை ஏறிட்டிங்கன்னா ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் ஏன் மிகப்பெரிய வீரன், தஞ்சை பெரிய கோயில் கட்டினார் அப்படின்னு இப்போ தான் தெரியுது. இந்த மலை ஏறிட்டாங்கன்னா அவங்க உடல் எல்லா வகையிலுமே சிறந்ததாக இருக்கும். சிறந்ததாக இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மலை ஏறவும் முடியும். சிவா விநாயகர் நல்லா பார்த்துக்கோங்க. நான் அந்த காணொலியை முடிக்க போகிறேன். முடிச்சுட்டு நம்ம கீழே இறங்குவோம். நந்தி பார்த்தீங்களா, சிவன், அவர் முருகர், இவங்க அம்பாலா இல்லை யாருன்னு தெரில. முருகர் இருக்கார், சிவன் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்காங்க.